Hello friends, praise the Lord. நம்ம கர்த்தர் வந்து நம்மளுடைய தகப்பன். நம்ம வந்து அவங்க அப்பான்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம வந்து நம்மளுடைய அன்பை அவரிடத்தில் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் ஒரு காரியம் நம்ம இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கர்த்தர் யார் அப்படின்னா அவர் ராஜாதி ராஜா. அவருக்கு கொடுக்க வேண்டிய கனம் மரியாதையை நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக கொடுக்கணும். வேதத்தில் ராஜாவாக இருந்தவங்க அவங்க குடும்பத்தினிடத்துல என்ன எதிர்பார்த்தாங்க, எப்படி அவங்க நடத்துனாங்க அப்படின்னு சில எடுத்துக்காட்டுகள் நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து எஸ்தர் 1:12 பார்க்குறோம். ராஜா வந்து தன்னுடைய மனைவியாகிய ராணியை கூப்பிட்டு அவங்க வராத போது அவங்க ராணி பதவியிலிருந்து தள்ளப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த கனம் அந்த ராஜா எதிர்பார்த்தார். அதே போல் எஸ்தர் 4:11 பார்க்குறோம். எஸ்தர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து ராஜா என்னை கூப்பிடாம அவர் சமூகத்துக்கே நான் என்ன பண்ண முடியாது, போய் நிற்க முடியாது அப்படின்னு. அதே போல் வந்து இது யாருன்னா சொந்த மனைவி. அதே போல் வந்து 1 சாமுவேல் 20:30, 32 பார்க்குறோம். அந்த சொந்த ராஜாவுடைய சொந்த மகன் அவன் சொல்லுகிற ஆலோசனை சரியா இருந்தாலும் ராஜாக்குள்ள அந்த கோபாக்கினி உண்டாகுச்சு. சொந்த மகனா இருந்தாலும் அந்த கனம் அவர் எதிர்பார்த்தாரு. அதனாலதான் நம்ம வந்து பிரசங்கி 5:2 பார்க்குறோம், நம்ம கர்த்தருடைய சமூகத்துல துணிகரமா எந்த வார்த்தையும் என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. சங்கீதம் 2:11 பார்க்குறோம், நம்ம வந்து பயத்தோட கர்த்தரை வந்து சேவிக்கணும், நடுக்கத்தோடு அவரை தொழுது கொள்ளணும்னு போட்டிருக்கு. அதனால நம்ம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய, அவர் நம்ம தகப்பன், ஆனாலும் அவர் ராஜாதி ராஜா என்பதை உணர்ந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம கொடுக்கணும். God bless you.